இளவரசி, இளவரசி, மகாராஜா வருகிறார்.
மகாராஜாவா? இங்கேயா? சற்று இங்கே இரு, இதோ வந்து விடுகிறேன். ஏனப்பா நீங்களே இவ்வளவு தூரம் வர வேண்டுமா? ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தால் நானே இங்கு ஓடி வந்திருப்பேனே.
என் செல்வத்தை பார்க்க நான் வரக்கூடாதாமா?
காப்பான்,
காவலா,
அடிமை ஒருவன் தப்பியோட முயன்றால் அவனுக்கு விதிக்கப்படும் தண்டனை என்ன?
இத்தகைய குற்றத்திற்கு இந்நாட்டு சட்டப்படி ஒரே ஒரு தண்டனை தான் உண்டு, அதுதான் மரணம்.
ஏன் நிற்கிறீர்கள்? சட்டத்தின் கட்டளையை நிறைவேற்றுங்கள்.
நிறுத்து! அப்பா, என்ன இதெல்லாம்? ஏய், தேடி பார்த்தாயா? ஏன் பேசாமல் இருக்கிறாய்? என் முத்துமாலை கிடைத்ததா இல்லையா?
என்ன மந்தாகினி?
இன்று மாலையில் எதிரில் உள்ள தீவுக்கு உலாவ போனேன். அங்கே என் முத்துமாலையை தொலைத்து விட்டேன். அதை தேடி எடுத்து வரச் சொல்லி இவன் கால் விலங்கை வெட்டி வேறு உடைகளை கொடுத்து அனுப்பினேன். பாருங்கள் அவன் நிற்பதை. இங்கே வந்து அகப்பட்டுக் கொண்டு உயிரை இழக்க தயாராக இருக்கிறான். பைத்தியம். அப்பா, இந்த மாதிரி அடிமைகள் எல்லாம் என் தலையில் ஏன் கட்டுகிறீர்கள்? அவனுக்கு தனக்காகவும் தெரியவில்லை, நான் ஏதாவது சொன்னாலும் புரியவில்லை.
அப்படியானால் உன் உத்தரவின் பேர் தான் அவன் சென்றானா?
வேற என்ன?
இதை முன்பே சொல்லியிருக்க கூடாதாமா? பாவம், குற்றமற்ற ஒருவனை பலியிட இருந்தோமே. என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இவனை உடனே விடுதலை செய்யுங்கள்.
சுந்தர், இதற்காவது பதில் சொல். உனக்கு இங்கே என்ன குறை, என்ன கஷ்டம்? உன் சந்தோஷத்திற்காக நான் எது வேண்டுமானாலும் செய்ய தயாராயிருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும்?
இங்கிருந்து நான் போக வேண்டும். எனக்கு விடை கொடு.
ஏன் ஏன் போக வேண்டும்?
அதோ அந்த ஆழ்கடலின் அக்கறையில் என் கடமை என்னை அழைக்கிறது.
கடமை? அது என்ன அப்படி முக்கியமான கடமை? அங்கே யாராவது ஒரு பெண் இருக்கிறாளா?
பெண்ணல்ல, ஒரு பாவி இருக்கிறான். அவனை நான் கொன்று வஞ்சம் தீர்க்க வேண்டும். அதற்காகவே தான் நான் உயிர் வாழ்கின்றேன். அதை எண்ணி எண்ணி என் நரம்பில் ஓடும் ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் கொதிக்கின்றது.
உன் ரத்தம் மட்டும் தான் கொதிக்கிறதோ? என் சித்தத்தின் கொதிப்பை நீ அறியவில்லையே.
இளவரசி, நீ நெருப்பிலிருந்து தென்றலை எதிர்பார்க்கிறாய். மணலில் மலர் பூக்க வேண்டும் என்று விரும்புகிறாய். உன் கண்களுக்கு முன்னால் உன் தங்கையை ஒரு பாவி கொடுமை செய்து நீ பார்த்திருக்கிறாயா? உன் தந்தை தெரு தெருவாய் துரத்தப்படுவதை நீ கண்டிருக்கிறாயா? உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் பித்து பிடித்து சிறைச்சாலையில் மடிந்திருக்கிறாளா? இவை மூன்றும் எனக்கு நடந்திருக்கிறது. அந்த பாவியை கொன்று வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று என் உள்ளம் துடிக்கிறது. இளவரசி, எனக்கு விடை கொடு. நீ செய்த உபகாரங்களுக்கு என் உயிருள்ள வரைக்கும் நன்றி உள்ளவனாக இருப்பேன்.
நன்றி யாருக்கு வேண்டும் இந்த நன்றி?
இளவரசி, என்னை விடுதலை செய்.
என்னுடன் வா. இந்த பெட்டிகளில் உள்ள அத்தனை செல்வங்களும் உனக்குத்தான். உன் கடமையை சீக்கிரம் முடித்துக் கொள்ள அவைகள் உபயோகமாக இருக்கும். அதோ உனக்காக படகும் தயாராக இருக்கிறது.
இளவரசி, என் நன்றியை நான் எப்படி தெரிவிப்பேன்?
உனக்கு படகோட்ட தெரியுமா?
தெரியும்.
அலை மோதினால்?
சமாளிப்பேன்.
புயல் அடித்தால்?
அதையும் சமாளிப்பேன்.
உனக்கு மாத்திரம்தான் அது முடியும் என்று எண்ணாதே. இதோ என் உள்ளத்தில் புயல் அடிக்கிறது, அலை வீசுகிறது. அதை சமாளித்துக் கொண்டு உனக்கு விடையளிக்கிறேன். போ, உன் கடமையை முடித்துக் கொண்டு ஒரு மாதத்தில் வந்துவிடு. இல்லாவிட்டால் நான் என்னவெல்லாம் செய்வேன் என்று எனக்கே தெரியாது.
பெரியவங்களே சின்னவங்களே, இப்ப நான் சொல்ல போறது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதா? தெரியாதவங்க கிட்ட சொல்லி பிரயோஜனமே இல்லை. தெரியுமா? தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த இடத்துல ஒரு நாடகம் நடத்த போறோம். அது ஒரு வீரத்தாயினுடைய சரித்திரம். நாட்டு மக்கள் எல்லாம் நல்லபடியா இருந்துகிட்டு இருக்கும் போது வெளி தேசத்துல இருந்து படையெடுத்துக்கிட்டு வந்துட்டான். அந்த சமயத்துல நாட்டுல இருந்த தளபதிக்கு கோபம் வந்துட்டு பார்த்தா உடனே வீர மக்களை எல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிட்டு உடனடியா போருக்கு புறப்பட்டார்.
அன்பர்களே, இப்போது நீங்கள் கண்டது வெறும் நாடகம் அல்ல, நம் பழந்தமிழ்நாட்டின் வீர வரலாறு. இப்படிப்பட்ட வீர தாய்மார்களை பெற்ற நாடு இது. ஆனால் இன்றைய நிலை என்ன? வலிமை இழந்து கோழைகளாய் அடிமைகளாய் மாத்தானிடம் மயங்கி கிடக்கும் மக்களே, நாட்டை காக்க முன் வருவீர்களா?
வீட்டுக்கு ஒருவர் நிறைந்தே வருக, நாட்டை காக்க நலமுடன் வருக. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல்.